சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே போலீஸ்காரங்க திரும்ப வந்துடுறாங்க. சார், இந்த மாதிரி நாங்கள் எவ்வளவோ தேடி பார்த்தோம் சார், ஆனால் அவர் காட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரியே தெரியல சார். மைக்கில் எல்லாம் சேது சார் நீங்கள் இருக்கீங்களான்னு கூப்பிட்டு பார்த்தோம். நாங்கள் கூப்பிட்டதுக்கு அவர்கிட்ட இருந்து எந்த ரெஸ்பான்ஸுமே இல்லை. அப்படி அவர் கேட்டிருந்தாருன்னா நான் இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் கொடுத்துருப்பாரு, ஏதாவது சத்தம் கூட வந்திருக்கும். ஆனால் அப்படி எந்த சத்தமும் வரல சார். நாங்கள் எவ்வளோ முயற்சியோ பண்ணி பார்த்தோம், ஆனால் அவர் காட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரியே தெரியல சார் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கத்துக்கிட்டக்க போலீஸ்காரங்க சொன்னதும் இதை கேட்டதும் ராஜாங்கமும் அதிர்ச்சி ஆயிருந்தாரு. என்ன சார் கடைசியில் இப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ராஜாங்கம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இந்த மோகனாவும் அழுக ஆரம்பிச்சிடறாங்க. தமிழ் அழுதுகிட்டே, என்ன சார் இப்படி சொல்றீங்க, என் புருஷன் எனக்கு உயிரோட வேணும் சார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. மேடம் நாங்கள் என்ன பண்ணுறது, அவர் காட்டுக்குள்ளே தான் உண்மையிலேயே போயிருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க கேட்கவும், சார் அவர் உண்மையிலேயே காட்டுக்குள்ளே தான் சார் போயிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் பார்த்தா நைட் ஆயிடுது. இங்கே போலீஸ்காரங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, சார் நைட்டும் ஆயிடுச்சு, இப்போ போய் தேடுறது வேஸ்ட்டு தான் சார். நாங்கள் இப்போ என்ன தான் போய் தேடினாலும் அவர் எங்கே இருக்கிறாருன்னு கண்டுபிடிக்கிறது கஷ்டம். இந்த நேரத்தில் காட்டுக்குள்ளே யானை வேற சுற்றிக்கிட்டு இருக்கோம், எங்களுடைய உயிருக்கும் ஆபத்து தான். அதனால் இன்னைக்கு நைட்டு போகட்டும், மறுநாள் காலையில் எங்களுடைய டீமை ரெண்டு டீமாக பிரித்து நாங்கள் தேடி பார்க்குறோம், அப்படி இல்லைன்னா ட்ரோன் மூலமாக தேடி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்களும் சொல்லிடுறாங்க. இங்கே பார்த்தா ராஜாங்கம் தூங்காமல் உட்காந்துக்கிட்டு இருக்கிறாரு. மோகனா அழுதுகிட்டே இருக்கிறாங்க. என்னங்க சாமியார் சொன்னது உண்மையா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லவும், நீ அமைதியா இரு மோகனா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, சாமியார் வேற அப்படி சொல்லி இருக்கிறாரு, சேது உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்லி இருக்கிறாரு, இந்த நேரத்துல போய் சேது காட்டுக்குள்ள போயிருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இதை தமிழ் கேட்டுட்டு அவர் உயிருக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு அழுக ஆரம்பிச்சிடுது. இன்னும் ஒரு மணி நேரத்தில் அவர் இங்கே வரலன்னா நான் காட்டுக்குள்ளே போவேன் அப்படின்னு சொல்லிட்டு உன்கிட்ட நான் சொன்னேன், ஆனால் ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு, அவர் இன்னும் வரல, நானே காட்டுக்குள்ளே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தா எல்லாரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. தமிழ் யார் கண்ணுலையும் படாமல் யாருக்கிட்டையும் சொல்லாமல் தமிழ் பாட்டுக்கு காட்டுக்குள்ளே போயிடுறாங்க. தமிழ் காட்டுக்குள்ளே போய் தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. என்னங்க எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கத்தி கூப்பிட்டு இருக்காங்க. ஆனால் சேது வர மாதிரியே தெரியல. இங்கே பார்த்தா காட்டு யானையோட சத்தம் எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கு. காட்டு யானையோட சத்தத்தை எல்லாம் கேட்டுட்டு இங்கே தமிழ் கத்த ஆரம்பிக்கவும் தமிழுடைய சத்தம் பார்த்தா சேது காதில் விழுகுது.
தமிழ் கத்துற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சேது ஒரு பக்கம் தேடிக்கிட்டு இருக்கிறாரு. தமிழ் எங்கே இருக்க எங்கே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேதுவும் தேடிக்கிட்டு இருக்கிறாரு. இங்கே பார்த்தா தமிழும் என்னங்க நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தா தமிழும் கத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு வழியாக பார்த்தா சேதுவும் தமிழும் பார்த்துடுறாங்க. நீங்கள் ஏங்க இங்கே வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தா சேதுக்கிட்ட தமிழ் கேட்கவும், நான் பொம்பளை பிள்ளை வேணும் அப்படின்ற ஆசையில் மந்திரப்பூ எடுக்கிறதுக்காண்டி இங்கே வந்தேன். நீ ஏன் இந்த காட்டுக்குள்ளே வந்த? காட்டுக்குள்ளே ஒரு பெரிய யானை சுற்றிக்கிட்டு இருக்கு, ஏன் தமிழ் நீ இப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தா சேது சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. நீங்கள் வாங்க முதல்ல கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் கூப்பிடவும், நான் வாரேன், ஆனால் அந்த பூவை எடுக்காமல் நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேது சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. எனக்கு அந்த பூவை விட நீங்கள் தான் முக்கியம், எனக்கு நீங்கள் மட்டும்தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அழுதுகிட்டே சொல்லவும், சரி தமிழ் நீ போ, இங்கே காட்டுக்குள்ளே பெரிய யானை சுற்றிக்கிட்டு இருக்கு, அந்த யானை கண்ணில் சிக்குனா அவ்வளோதான், மாசமாக இருக்கிற நேரத்தில் இங்கே ஏன் இப்படியெல்லாம் வந்துக்கிட்டு இருக்க, வயிற்றுல பிள்ளைய வச்சுக்கிட்டு ஏன் நீ இந்த காட்டுக்குள்ளே இப்படி வந்த அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேது பார்த்தா கோவப்பட்டுருக்காரு. நீங்கள் வரலைன்னா இந்த இடத்த விட்டு நான் ஒரு அடி கூட எடுத்து வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், சரி நான் வாரேன் வா போவோம். அப்போ அப்போ ரெண்டு பேருமே அந்த மந்திரப்பூவை தேடி எடுத்துட்டு இங்கே இருந்து போவோமா அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், இப்படி பிள்ளை மேலே ஆசை வச்சிருக்கிறாரே இவர்கிட்டே உண்மையை சொல்லிடுவோமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் நினைக்கவும், இல்லை இது அதுக்கான சரியான நேரம் இல்லை, சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், சேதுவும் தமிழும் பார்த்தா காட்டுக்குள்ளே அந்த மந்திரப்பூவை தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு வழியாக பார்த்தா சேதுவும் தமிழும் அந்த மந்திரப்பூவையும் பார்த்துடுறாங்க. சரிங்க அந்த பூவை பார்த்தாச்சு எடுத்தாச்சு, வாங்க நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் தமிழும் பார்த்தா காட்டுக்குள்ளே இருந்து வர்றதுக்கு வழி தெரியாமல் காட்டுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் பார்த்தா சேதுவும் தமிழும் ஒரு இடத்துல படுத்து தூங்கவும் ஆரம்பிச்சிடுறாங்க.